குட் பேட் அக்லி நம்ம தல அஜித்தோட நடிப்பில் ஏப்ரல் 10ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகிற படம், தெரிக்க விடக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம அஜித்தோட வெறியனான ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற இந்த படம் வந்து பட்டையை கிளப்ப போகுது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் அடித்து ஓடாது, அந்த வருடமே பக்கா கமர்ஷியலாக ஒரு படத்தை எடுத்து பட்டையை கிளப்புவார். உதாரணத்துக்கு கிரீடம்ங்கிற ஒரு நல்ல படம் ரிலீஸ் ஆகி ஓடல, அதே வருடத்தில் பில்லா அப்படின்னு அசரத்தனமான வெற்றி கொடுத்தாரு. அதே மாதிரி தான் நிறையா உதாரணங்கள். என்னை அறிந்தால் அப்படின்னு நல்ல படம் கொடுத்தாரு, ஓடல. ஆனால் அதே வருஷத்தில் வேதாள்னு ஒரு மாஸ் ஹிட்டை கொடுத்தாரு. அந்த வரிசையில் தான் குட் பேட் அக்லி. நமக்கே தெரியும், vidaamuyarchi magizh thirumeni இயக்கத்தில் நடித்த படம் வந்து பெருசாக போகலை. என்னையா அது பிரதீப் ரங்கநாதனோட டிராகனோட வசூல் கம்மியாக இருக்க நம்ம vidaamuyarchi அப்படின்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. இதையெல்லாம் உத்து பார்த்த ajith அவர்கள் குட் பேட் அக்லியில் நம்ம யாருன்னு இண்டஸ்ட்ரி காட்டி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாராம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து முழுசாக பார்த்துருக்காரு. பார்த்து போனவர் மிரண்டே போயிட்டாராம். நாங்கள் என்ன மாதிரியான ஒரு கால்குலேஷன் போட்டு இந்த படத்தை எடுத்தோமோ அதை விட பல மடங்கு இந்த படம் வந்து தூள் பறத்த போகுது. ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தை வந்து அப்படி அணு அணுவாக செதுக்கியிருக்காரு. ஒரு மாஸ் படம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புது இலக்கணம் படைத்திருக்கிறார். ஸோ இந்த படம் A centre audience, B centre, C centre, இன்னும் கடைக்கோடி ரசிகன் வரையும் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்தோட முதல் 20 நிமிட காட்சியிலாகட்டும், இன்ட்ரோல் ஆகட்டும், கிளைமேக்ஸ் ஆகட்டும், ஓவராலாக வந்து படம் எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. ரசிகர்களுக்கு இந்த படம் என்னைக்கு ரிலீஸோ அன்னைக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் இந்த படம் 500 கோடிக்கு மேலே வசூலானாலும் ஆச்சரியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது தான், குட் பேட் அக்லி மட்டும் சரியான ரிசல்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த படத்தோட வசூலை யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ தயாரிப்பாளரே அவ்வளோ நம்பிக்கையாக இருக்கார். அப்போது 500 கோடி வசூல் உறுதி அப்படின்னு சொல்லலாம். ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மேற்கொண்டு பேசுவோம்.